அதுக்கு பிறகு mgr முதலமைச்சர் ஆகுறாரு, இது பண்ணுறாருன்னா, முதலமைச்சர் ஆன பிறகு கூப்பிட்டு கேட்டிருக்காரு, நான் உனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும், நல்லா இருக்கேன், எதுவும் வேணாம், நீங்கள் நல்லா இருக்கிறத நான் பார்த்து ரசிக்கிறேன் அப்படின்னு. அந்த உறவு தான் அப்படியே தொடர்ந்தது. கடைசியில் ஒரு நடுவில் அப்பப்போ கூப்பிட்டு பேசுவாராம். ரெண்டு பேரும் அவங்களுடைய இதை வந்து பரிமாறிக்குவாங்க. ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்கன்னு. அதில் ஒன்று தான் ஜல்லிக்கட்டு நூறாவது நாள் விழாவில் நடக்குமே ஒரு கூத்து, சிவாஜிக்கு முத்தம் கொடுப்பாரு, mgr ஸ்டைலு முத்தம் கொடுக்குறது.
ம். ஆமா. ரொம்ப கியூட்டா இருக்கும் சார் நம்பியார் கேட்கறது ஒரு சின்ன குழந்தை மாதிரி.
ஆமாம், இப்படி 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 வருவார். சிவாஜி பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளி விட்டுருவாப்புல.
<laughs>
mgr உடனே அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படி இப்படின்னுவார். மறுபடியும் இவர் வந்து கேட்டோன்னே mgr ஒரு முத்தம் கொடுத்தோன்னே இவர் ஒரு முத்தம் கொடுப்பாரு. மறுபடியும் mgr வந்தோன்னா அப்படியே அப்படியே வாயை திறந்துட்டு அப்படியே போவார். அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி அப்படியே போவார்.
அந்த குழந்தைத்தனம் வந்து அப்படியே வெளிப்படும் நம்பியார் கிட்ட.
குழந்தைத்தனமா அந்த குறும்புத்தனம் இருக்குதே, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வெறும் ஒரு சின்ன shorts போட்டு நடிகைகள்லாம் இருப்பாங்கல்ல, அப்படியே வர்றதுதான். அப்படியே எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்களாம்.